அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்மையில் ஒரு போராட்டத்தை பிஜேபி அறிவித்தாங்க. இந்த போராட்டம் என்னென்னா, அரசு துறை அலுவலகங்கள் எல்லா இடத்துலையுமே முதலமைச்சருடைய படம் இருக்குது. அவங்க எந்த வழி ஆட்சி நடத்துகிறேன்னு சொல்கிறாங்களோ அந்த தலைவருடைய படமும் இருக்குது. உதாரணத்துக்கு பத்திரப்பதிவுத்துறையில் பார்த்தீங்கன்னா பெரியாருடைய படம் இருக்கும், முத்தமிழறிஞருடைய படம் இருக்கும், தற்போதைய முதலமைச்சருடைய படம் இருக்கும். அப்போது இந்த படங்கள் எல்லாமே அரசு துறை அலுவலகங்கள் எல்லா இடத்துலையும் இருக்கிற பொழுது டாஸ்மார்க் கடைகளில் ஏன் வந்து முதலமைச்சருடைய படம் இல்லை? அதுவும் அரசு துறை தானே, அரசுக்கு வருவாய் ஈட்டுத்தர துறை தானே. அந்த துறைக்கு ஒரு பிரச்சனைனா உடனடியாக காவல்துறை தான் வர்றாங்க. அப்படின்னா அந்த அரசு துறையில் முதலமைச்சருடைய படம் இருக்கணும் தானே அப்படின்ட்டு பிஜேபியினர் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இந்த போராட்டத்தை முன்னெடுத்து தமிழ்நாட்டில் அங்கங்கே இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளில் முதலமைச்சருடைய படத்தை கொண்டு ஒட்டுறாங்க. சம்பவம் நடந்திருக்கு, நீங்களும் வீடியோ பாருங்கள்.
அக்கா, உமாக்கா,
அக்கா திரும்புங்க. அக்கா நீங்க திரும்புங்க. அம்மாக்கா.
உமாக்கா, உமாக்கா.
இங்க இங்க அக்கா.
சுனில் அண்ணன் எடுக்கணுமா?
கொடி நல்லது.
ஜெய் ஜெய் ஜெய்.
கொடி நல்லது.
அப்பா அப்பா என்று சொல்லி இளம் தலைமுறையினரை, இளம் குழந்தைகளை வரைக்கும் போதைக்கு அடிமையாக்கி இன்றைக்கு தமிழகத்தை போதையின் மாநிலமாக 1000 கோடி ரூபாய் டாஸ்மாக்கிலே ஊழல் செய்த மரியாதைக்குரிய நம்முடைய டாஸ்மாக்கினுடைய மந்திரி செந்தில் பாலாஜி அவர்களை கண்டித்தும், இதற்கு உறுதுணையாக இருந்த மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின்.
பார்த்தீங்களா? ஒரு சிலர் இந்த போராட்டத்தை ஆதரிக்கிறாங்க, ஒரு சிலர் இது என்னங்க அப்படின்னு விமர்சனம் பண்ணுறாங்க. சாராய கடையில் போய் முதலமைச்சர் படத்தை ஒட்டலாமாங்க அப்படின்னு ஒரு சிலர் விமர்சிக்கிறாங்க. சாராய கடையில் போய் அப்பா அப்படின்னு ஒட்டலாமாங்க அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறாங்க. ஆனால் என்னுடைய மனசாட்சிப்படி பார்த்தா இந்த போராட்ட முறை சரியான்னு கேட்டால் சரிதான். இது சரியா? மறுபடியும் சொல்லணும், இது சரிதான். அரசு துறை அத்தனைகளையும் முதலமைச்சருடைய படம் இருக்கிற பொழுது அரசாங்கமே காய்ச்சி விற்கக்கூடிய, அரசாங்கமே கொள்முதல் பண்ணி விற்கக்கூடிய சாராய கடைகளில், திராவிட பான கடைகளில் முதலமைச்சருடைய படம் இருக்கிறது தவறு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அந்த துறை அரசு சார்பாக தான் இயங்குதுன்னா அப்போ முதலமைச்சருடைய படத்தை வைக்கலாம் இல்லையா?
இதய அறுவை சிகிச்சைக்கு 7 லட்சம் ரூபாய் வரை தேவைப்படுகிறது. உங்களால் முடிந்தால் உதவுங்கள். மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த நபர்.
அந்த இடத்துல முதலமைச்சரின் படத்தை வைக்கிறதுக்கு வெட்கப்படுறாங்க திமுககாரங்க, அசிங்கப்படுறாங்க, கேவலப்படுறாங்கன்னா அசிங்கமும் கேவலமும்னு தெரிஞ்சும் அதையே விற்கணுன்ற கேள்வி அடுத்து உங்களுக்கு கேட்க விரும்புகிறேன்.
உண்மையிலே பிஜேபி இந்த இடத்துல செஞ்ச விஷயம் பாராட்டுக்குரிய விஷயம்தான். நாம் தமிழர் கூட இத்தனை ஆண்டுகால அரசியலில் இந்த முயற்சி எடுக்கலை. மதுக்கடைகளுக்கு எதிராக போராட்டம், முற்றுகை போராட்டம், சில இடங்களில் மதுக்கடையில் அடித்து நொறுக்கியிருக்காங்க. இப்போ சமீபமாக கடந்த 5 ஆண்டுகளாக மதுக்கடைகளுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துலையும் போராடலைங்கிறது யதார்த்தமான உண்மை. இதை நான் சொல்லும்போது சில நேரங்கள் வலிக்கும், உண்மையை உண்மைன்னு தான் சொல்லி ஆகணும். ஆனால் பிஜேபியினர் அடையாள போராட்டம் எடுக்கிறாங்க, சும்மா போராட்டம் எடுப்பாங்க தம்பி, அதுக்கப்புறம் விட்டுருவாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சரி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா சொல்லிக்கலாம். ஆனால் மக்கள் மனதில் எப்போதும் இந்த போராட்டத்தை அவங்க வச்சிருக்கிறாங்கிறது இருந்தால் தான் அது வாக்கு அரசியலாக மாறும். பிஜேபியினர் இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. அதுவும் முதலமைச்சர் படத்தை ஒரு 2 ஃபோட்டோ ஒட்டியே டக்குன்னு நாடு முழுமைக்கும் பரப்புற அளவுக்கு எடுக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி இருக்குது, அப்படி ஒரு கட்சி இருக்குதா, அந்த விஷயத்தில் என்ன நிலைப்பாடு எடுக்குதுன்னு தெரியாமல் ஓரமாக ஒளிஞ்சிருக்குது. இதுலேருந்து தெரிஞ்சுக்கணும், தமிழக வெற்றி கழகம் திமுக 2.0 தான். மது கொள்கையில் தமிழக வெற்றி கழகம் திமுகவின் நிலைப்பாடத்தை அப்படியே பின்பற்றுது. ஆனால் பிஜேபி நேர் எதிராக ஒரு நிலைப்பாட்டு எடுக்குது. நாம் தமிழர் இந்த விஷயத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் சத்தம் இல்லாமல் சைலண்டாக இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியுது. மதுக்கடைகளில் முதலமைச்சரின் படத்தை ஒட்டுன அந்த முடிவை மக்கள் வந்து உண்மையிலே இணையதளங்களில் பாராட்டுறாங்க. பரவாயில்ல, பிஜேபி ஒரு ஸ்ட்ராங் மூமெண்ட் எடுக்குது, அண்ணாமலை ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணுறாரியா, ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காரியா, படித்தவன் படித்தவன் தாயா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இது தேவையான்னு கேட்டிங்கன்னா ஆமாம் தேவைதான். சாராயம் குடித்து யாரும் இறந்துருக்கிறாங்களா, அந்த முடிவு இருக்குதா, அப்படி ஒன்று நடந்திருக்குதா அப்படின்ற கேள்வியை திமுகவினர் கேட்குறாங்க. கேட்க வைக்கிறாரு பிஜேபியோட அண்ணாமலை. நாம் தமிழர் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை மரம், இயற்கை, மலைகள் அப்படின்னு போகுது. இன்னொரு பக்கம் அவதூறுகளுக்கு பதில் சொல்கிறேன்ற இடத்துக்கே போய் நகருது. பெரியார் பெரியார் இயக்கம்ன்ற இடத்துல போய் நிற்குது. மக்களுக்கான அரசியலுங்கிறதுல அது நழுவி வேறு இடத்துல போகிறதுக்கான டைரக்ஷன் எடுக்குது அப்படின்றத நாம் இந்த மாதிரியான சம்பவங்கள் மூலமாக புரிஞ்சுக்க முடியுது. இப்போ நான் அந்த விஷயத்தை சொல்லும் பொழுது, தம்பி லைட்டாக பிஜேபி சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, எந்த இடத்துல மக்கள் எதை ஆதரிக்கிறாங்களோ அதை நம்ம ஆதரித்து தான் ஆகணும். மதுக்கடைகளுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சியினுடைய போராட்டம் பிஜேபியினுடைய போராட்டத்தை காட்டிலும் குறைவுதான் அப்படின்றத நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். நான் வந்தால் மது ஒழிப்பேன், இயற்கை மானத்தை கொடுப்பேன் அப்படின்னு பேசிட்டு அப்படியே நிப்பாட்டியிருந்தாங்க. அண்ணாமலை அதற்கான நெக்ஸ்ட் ஸ்டெப் ஃபார்வர்டு என்ன எடுக்க முடியுமோ அதை எடுத்துகிட்டே இருக்கிறாரு. நாம் மத்திய அரசாங்கத்தினுடைய அங்கீகாரத்தில் இல்லாத ஒரு கட்சி தான். ஆனால் தொடர்ந்து மக்கள் மனதில் நாம் மதுவுக்கு எதிரான பிரச்சனையை அணையா நெருப்பாக வைக்கலைங்கிறது நிதர்சனமான உண்மை. சரி, எது எப்படியோ அண்ணாமலை எடுத்த இந்த முடிவை உண்மையில் வரவேற்கலாம். தொடர்ந்து மதுக்கடைகளுக்கு எதிரான போராட்டத்தை எல்லா கட்சியினரும் முன்னெடுக்கணும். எல்லா கட்சியினரும் கூடி ஒன்று கூடி மதுவுக்கு எதிரான விஷயத்தை செய்யணும். பிசிகா கூட கடந்த முறை கூட்டணி கட்சியில் இருந்தால் கூட நாங்கள் மதுவுக்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுக்கணும் எடுத்தாங்க. அதையும் மக்கள் ஆதரிச்சாங்க. இப்போ பாஜக எடுக்குது, அதையும் ஆதரிக்கிறாங்க. பார்ப்போம், நாம் தமிழர் எடுத்து ஒரு முடிவு எடுக்கிறாங்களா, எந்த மாதிரியான மொமெண்ட்டை கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். இது மதுக்கடைகளில் முதலமைச்சரின் படத்தை ஒட்டுறது இணையதளங்களில் பேசு பொருளாகுது. இது போல் புதுவிதமான எதுவும் பிரச்சாரங்களை நாம் தமிழர் கட்சி எடுக்க போதாங்கிறதெல்லாம் வருங்காலங்களில் பார்ப்போம். நன்றி.
உங்களோட பிஸ்னஸை நீங்கள் விளம்பரப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் வெறும் டீ குடிக்கிற காசில். அதுக்குன்னே இருக்குது நம்மளோட நாம் மீடியா. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உடனே உங்களோட பிஸ்னஸை விளம்பரப்படுத்துங்க.